Hi guys, welcome to Cine News. இன்னைக்கு லேட்டஸ்டாக வந்த சினிமா அப்டேட்ஸை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை த்ரிஷாவுடன் டேட்டிங், முன்னணி நடிகர் உடைத்த ரகசியம். தமிழ் சினிமா மட்டுமின்றி தென்னிந்திய அளவில் பிஸியாக நடிகையாக வலம் வருபவர் தான் த்ரிஷா. 22 ஆண்டுகளை சினிமாவில் கடந்திருக்கிற இவர் இன்றும் மார்க்கெட்டில் இளம் நடிகைகளுக்கு போட்டியாக முன்னணியில் இருக்கிறார். அஜித், விஜய் என முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்து வரும் த்ரிஷா தற்போது ஒரு படத்தில் நடிக்க 12 கோடி வரை சம்பளம் கேட்கின்றார். தற்போது இவர் அஜித் ஜோடியாக vidaamuyarchi படத்தில் நடித்திருக்கிறார். இப்படம் வரும் 6ஆம் தேதி வெளியாக இருக்கு. 40 வயதாகும் த்ரிஷா தொடர்ந்தும் சிங்கிளாகவே இருந்து வரும் நிலையில் முன்பு பேட்டியொன்றில் த்ரிஷா குறித்து ராணா கூறிய விஷயம்தான் தற்போது வைரலாகி வருது. அதுல நானும் நடிகை த்ரிஷாவும் பல ஆண்டுகளாக நல்ல நண்பர்களாக இருந்து பின்னர் ஒரு கட்டத்துல டேட்டிங்கும் செய்தோம். ஆனால் அது சரிவரவில்லை, இப்போ பிரிஞ்சிட்டோம் என்று அந்த பேட்டியில ராணா அவர்கள் தெரிவித்திருக்காங்க. அதை பற்றி தான் இப்ப சமூக வலைதளங்களை ட்ரெண்டிங்கா பேசப்பட்டு வருது. அடுத்து என்னன்னா, த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் ரொம்பவே சர்ச்சையான விஷயங்கள் பல வகையா பேசப்பட்டிருந்துச்சு. இதனால சங்கீதாவும் விஜயும் விவாகரத்து பெற்றுட்டாங்கன்னு சொல்லியும் நிறைய விஷயங்கள் சர்ச்சைகளா பேசப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில தான் இப்போ ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. எனக்கு த்ரிஷா தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க விஜய் சொன்ன அந்த விஷயம். விஜய் நடிப்பில் கடைசியாக கோட் திரைப்படம் வெளியானது. அடுத்ததாக ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இதுதான் அவரது கடைசி படம் என்று சொல்லப்படுது. இதற்கிடையே அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவரது கட்சி 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட இருக்கு. இதன் காரணமாக தான் அவர் சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார். தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோக்களில் ஒருவரான விஜய் இதுவரை 68 படங்களில் நடித்திருக்கிறார். கடைசியாக அவர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடித்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெளியான அந்த படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. இதனால அவரும் அவரது ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டா தான் இருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழலில் அடுத்ததாக ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்க கமிட் ஆனார். இதுதான் அவரோட கடைசி படமாகவும் இருக்கு. கோட் படத்தில் விட்டதை இந்த படத்துல பிடித்துவிட முனைப்பு காட்டி வருகிறார். ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் படத்துக்கு ஜனநாயகன் என்று பெயர் வைக்கப்பட்டு இதில் ஹீரோயினாக பூஜா ஹெக்டேவும் வில்லனாக பாபி தியோலும் முக்கிய கதாபாத்திரத்துல மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். படத்திலிருந்து 2 போஸ்டர்கள் கடந்த குடியரசு தினத்தன்று வெளியானது. அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாலும் அரசியல் ரீதியாக படம் உருவாகி இருக்கிறது என்பதை போஸ்டர்கள் உணர்த்துவதாக ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். இதற்கிடையே தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார் விஜய். கட்சியின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் கடந்த வருடம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரந்தூருக்கு சென்றார் விஜய். தான் ஏறும் அரசியல் மேடைகளில் எல்லாம் ஆளுங்கட்சியான திமுகவை கடுமையாக சாடி வருகிறார். அவர் அப்படி திமுகவை சாடும் போது அவருக்கு எதிராக திமுகவினரும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள். அதாவது விஜய் தனது மனைவியை பிரிந்து விட்டார், அதற்கு காரணம் த்ரிஷா தான் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி கீர்த்தி சுரேஷின் திருமணத்துக்கு த்ரிஷாவும் விஜயும் தனி விமானத்தில் சென்றார்கள். அதை வைத்தும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் இரண்டு பேரும் நல்ல நண்பர்கள், வேண்டுமென்றே விஜய் மீது அவதூறு பரப்புகிறார்கள் என்றும் விஜயின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறாங்க. இந்நிலையில தான் த்ரிஷா குறித்து விஜய் பேசியிருக்கும் விஷயம் தற்போது ட்ரெண்டாகி இருக்குது. சில வருடங்களுக்கு முன்பு விஜயும் த்ரிஷாவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்போது அவரிடம் அனுகாஷன் விஜய்க்கு பொருத்தமான ஜோடி யார், விஜய் த்ரிஷா, விஜய் ஜோதிகா, விஜய் அசின் என்று விஜயிடம் கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த விஜய், எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு பொருத்தமான ஜோடி த்ரிஷா தான் என்று, அதே தான் நானும் சொல்லுறேன். அது மட்டுமின்றி த்ரிஷாவை பக்கத்துல வைத்துட்டு வேறு என்ன சொல்ல முடியும் என ஜாலியாக விஜய் பேசியதுதான் தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதோட மீண்டும் கை நடுங்கிய விஷால், திமிரு பிடிச்ச விஷால்னு சொல்லி நெட்டிசன்கள் பலவந்தமா பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, விஷால் எது பேசினாலும் அது சர்ச்சை தான். ஆனா மதகஜ ராஜா ஃப்ரீ ரிலீஸ் நிகழ்வில் அவரை பார்த்த எல்லோரும் பதறித்தான் போனோம். உச்சபட்ச காய்ச்சலோடு கை நடுக்கத்தோடு மைக்கை பிடித்து பேசினார். அவருக்கு என்னாச்சுன்னு பதறி போன ரசிகர்கள் ஆண்டவரிடம் அவசர வேண்டுதலையும் வச்சாங்க. அதே போல மக்களும் அவரை விரைவில் குணமடைய வேண்டும் என பிரார்த்தனையும் செய்தாங்க. அதன் பிறகு பட வெற்றி விழாவில் பேசிய அவர் தனக்காக பதறியவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். தேவையில்லாம வதந்திய பரப்பிய மீடியாக்களையும் விளாசினார். அதையடுத்து கடந்த சில நாட்களாக அவர் பொதுவெளியில் அதிகம் தென்பட்டு வருகிறார். அதன்படிதான் இன்று சென்னை காளிகாம்பாள் கோவிலுக்கு அவர் சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். அப்போது மைக்கை வாங்கி மீண்டும் கை நடுக்கத்தோடு பேசினார். அதற்கு அவர் சொன்ன காரணம்தான் இப்போது நெட்டிசன்களை கொந்தளிக்க வைத்திருக்கு. நான் இனிமே இப்படித்தான் மைக்கை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே பேசுவேன். ஏன்னா 4 பேரு 4 நிமிஷத்துல இந்த உலகத்துக்கே தெரிய வச்சுட்டீங்க.
அதே மாதிரி என் மேல யார் உண்மையா அன்பு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் என மீடியாவை நாசுக்காக தாக்கி பேசியிருக்கிறார். ஆனால் எதற்காக மக்களை கிண்டல் செய்யற மாதிரி பேசணும்? உங்களுக்கு உடம்புக்கு ஏதோ ஆச்சுன்னு பதறி போய் வேண்டிக்கிட்டவங்களை இப்படித்தான் கிண்டல் பண்றதா? திமிரு பிடிச்ச விஷால் நல்ல நடிகன்னு நிரூபிச்சிட்டீங்க. உங்களுக்காக வேண்டிக்கிட்ட மக்களை பத்தி யோசிக்கலையா என இணையவாசிகள் அவருடைய இந்த பேட்டியை பார்த்து கமெண்ட் கொடுத்து வர்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.